மலை இலந்த பழம் சாப்பிட்டுட்டு அந்த விதை போட்டு ஒரு வாரம் ஆகுதுங்க. ஒரு வாரத்தில் அழகாக முளைச்சி வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். சூப்பராக வந்துக்கிட்டு இருக்குங்க. நானுமே வருமா வராதா, வருமா வராதா அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். சூப்பராக அந்த பச்சை கலர் வருது பாருங்கள். பச்சை கலராக அழகாக இலை வர ஆரம்பிக்கிது. இதோட வளர வளர இதோட வீடியோ நான் வந்து ரெகுலராக போட்டுக்கிட்டு இருக்கேன். மலை இலந்த பழம் நம்ம வந்து துளுக்க வைக்க முடியுமா அப்படின்னு நிறைய நான் ட்ரை பண்ணேங்க. என்னால் முடியவே இல்லை. ஆனால் வேறு ஒரு மெத்தடில் இந்த வந்து ஒரே வாரத்தில் துளுக்க வச்சுட்டேன் நான். துளுத்து வருதா? இன்னொரு பக்கெட்டில் போட்டிருக்கேன். அதுவும் அப்படியே மண்ணை பொளந்துக்கிட்டு வருது பாருங்க.
பாருங்கள், மண்ணை அப்படியே பொளந்துக்கிட்டு வருது. இதுவும் அந்த மலை இலந்தை தான், பச்சை கலர் மலை இலந்தை. இதோட வளர வளர உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். இது இன்னொரு பக்கெட்டில். இது கீரை சாப்பிட்டுட்டு கீரை முளைக்கீரை எடுத்துட்டு அந்த வேரை ஊனி வச்சேன். அதுவுமே அழகாக துளுத்து வந்திருக்கு. இருங்க, தக்காளி பெங்களூர் தக்காளிங்க. அது பெங்களூர் தக்காளி. இந்த அழுகி போகாமல் பூச்சி வைக்காமல் இருக்கும் பாருங்கள், அந்த பெங்களூர் தக்காளி. அது கொஞ்சம் ஒரு மாதிரி வீணாகிட்டு கொண்டுக்கிட்டு வாங்கிட்டு வரும்போது நசுங்கி வீணாக ஆனதுனால அதை வந்து அந்த பக்கெட்டில் போட்டு வச்சேன். அழகாக துளுத்து வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். இதில் வந்து நிறையா இருக்குது. இதுதான் அந்த மலை இலந்தை. பார்த்தீங்களா, சூப்பராக துளுத்து வருதுங்க. வரட்டும், இந்த விதை எப்படி நான் வந்து போட்டு துளுக்க வச்சேங்கிறத உங்களுக்கு அடுத்த ஒரு வீடியோவில் சொல்கிறேன் நான். நல்லா வளரட்டும். ஒரு வாரம் தான் ஆகுது, ஒரே வாரத்தில் துளுத்து வந்துடுச்சு சூப்பராக. நம்ம கொல்லையில் வந்து சின்ன கொய்யா கன்று தாங்க. இங்கே இருங்க, இங்கே ஒரு காய் காய்ச்சிருக்கா, இங்கே ஒரு காய் காய்ச்சிருக்கு. இதோட மூணாவது டைம் காய்க்குது. அந்த மரம் உடஞ்சிருச்சு, உடஞ்சிட்டு காய்க்குது இருங்க. சூப்பரான கொய்யாக்காய் நம்ம கொல்லையில் காய்ச்சிருக்கு. இன்னும் ஒரு 10 நாள் போய் தான் பறிக்க முடியும். நம்ம மரத்தில் கையில் எட்டுற தூரத்தில் அரைநெல்லிக்காய் இருக்குது. நிறையா இருக்குங்க அரைநெல்லிக்காய். மேலே பயங்கரமாக இருக்குது. இருங்க, அப்படியே வந்தாலும் இங்கே இருங்க, இதெல்லாம் அரைநெல்லிக்காய் தான். தெரியுதா? சூப்பராக காய்ச்சிருக்கு பாருங்கள். ஃபுல்லாக காய் தான் அரைநெல்லிக்காய். இங்கே இருங்க, எப்படி காய்ச்சிருக்கு பாருங்கள். எல்லாமே நம்ம கைக்கு எட்டுற தூரம் தாங்க. இருங்க, ஐயோ பாவம் ஆட்டி விட்டேன் வேறு. நெல்லிக்காயெல்லாம் நம்ம செடியை வளைச்சி பறிக்கிற அளவில் இருக்குது. இல்லை நாவக்கன்று வந்துங்க வெளியில் ஒரு வாய்க்கா உரமாக இருந்து கொண்டாந்து இதையுமே நான் துளுக்க வச்சுட்டேன். லெமன் நிறைய காய்ச்சிருக்கு, என்னால் எடுக்க முடியும். இந்த மரத்தை வெட்ட போகிறேங்க. லெமன்.